அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 6th standard third டேர்மில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் இயரில் பாரதம் அன்றைய நாற்றாங்கால் அவரில் தாராபாரி எழுதின ஒரு பாடல் வரிகள் இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வந்து ஆல்ரெடி TNPSC Group 4க்கு வந்து வீடியோ ஷார்ட்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம். நீங்கள் இன்னும் இது பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, இன்னும் வச்சுக்காம போய் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, பார்த்தோன்னா பாரதம் அன்றைய நாற்றாங்கால் இது வந்து 6th ஸ்டாண்டர்டில் மூன்றாம் டேர்மில் இருக்கக்கூடிய இயல் 1 தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தோன்னா, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசியம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, கன்னி குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும், புல்வெளியெல்லாம் பூக்காடாக்கி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசித்தீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. அதாவது தாராபாரதி எழுதின பாடல் பார்த்தோன்னா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நமக்கு வந்து நமது நாடு வந்து நல்ல வளம் பொருந்தியது. இங்கே வந்து இயற்கை வளங்கள் எல்லாமே மிகுந்திருக்கு. இதில் வந்து வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு இது. வந்து இமயம் முதல் குமரி வரை வாழும் இந்தியர்கள் எல்லாமே உணவு, உடை, மொழி, நாகரிகம் அவற்றில் வேறுபட்டிருந்தாலும் உணர்வால் ஒன்றுபட்டவர்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நம்ம நம்முடைய திருக்குறளாக இருக்கிற திருக்குறளிலிருந்து கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அம்மைகள் இசையமைக்க, காளிதாசனின் தென்னிசை பாடல்கள் வந்து காவிரி கரையில் எதிரொலிக்க, அதாவது நம்ம புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படிங்கிற மாதிரியும் நம்ம பாடல்கள், அதாவது நம்மளுடைய இந்தியன் பாரத நாட்டில் வந்து இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பற்றி தாராபாரதி அற்புதமாக சொல்லியிருக்காரு. இதில் வந்து ஜஸ்ட் ஒன்ஸ் ரீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒன்ஸ் மட்டும் படித்து விடுங்க. இதில் மெயினாக என்ன பொருள்னா உண்மைனும், இந்த தேசம்னா நாடு அப்படிங்கிற பொருளும் நமக்கு கொடுத்துருக்கு. இந்த பாடல் வரிகள் வந்து படித்தாலே நமக்கு பொருள் புரிந்து கொள்கிற மாதிரி தான் இருக்கும். தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி படிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒன்ஸ் படித்து விடுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா நூல்வெளி ஒரு டாபிக் இருக்குது. இதில் பார்த்தோன்னா தாராபாரதியோட டீல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸில் இது வந்து கேள்விகள் வந்திருக்கு. அப்படிங்கும்போது இது ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. தாராபாரதியோட இயற்பெயர் அப்படின்னு பார்த்தோன்னா ராதாகிருஷ்ணன். தாராபாரதியோட இயற்பெயர் என்னென்னா ராதாகிருஷ்ணன். கவி ஞாயிறு என்ற அடைமொழி பெற்றவர். கவி ஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தாராபாரதி. அவருடைய இயற்பெயர் என்னது? ராதாகிருஷ்ணன். இவர் எழுதிய நூல்கள் இன்னும் சில நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல்நுனி வெளிச்சங்கள் முதலிய நூல்கள் எழுதியிருக்காரு. இப்போ நமக்கு கொடுத்துருக்க இந்த பாடல் வந்து தாராபாரதியின் கவிதைகள் என்னும் கவிதை தொகுப்பில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம்னா தேசிய முர்த்திய நூலாடை அப்படின்னு கவிஞர் எதை சொல்லியிருக்காரு அப்படின்னா திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் வந்து எங்கே எதிரொலிக்கும் அப்படின்னா காவிரி கரையில் எதிரொலிக்கும். கலைக்கூடமாக காட்சி தருவது எப்படி அப்படின்னு சொன்னால் சிற்பக்கூடம். நூலாடைனா நூல் கூட்டல் ஆடை, எதிரொலிக்க, எதிர்கூட்டல் ஒலிக்கங்கிறது எதிரொலிக்க அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் காந்தி. இந்த காந்தியடிகள் இந்திய விடுதலைக்கு பாகுபட்டவர் என்பதை நாம் நாடு அறியும். அதில் வந்து பெண்கள் முன்னேற்றம், சமுதாய மறுமலர்ச்சி, தீண்டாமை எல்லாவற்றுக்காகவும் காந்தியடிகள் வந்து அரும்பாற்றுப்பட்டிருக்காரு. காந்தியடிகள் எப்போ வந்தார், எப்போ அவர் மாதிரி இந்த ஆடை அவரோட வாழ்வில் மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே அவருக்கு இதில் ஓரளவுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் ஒன்ஸ் ரீட் பண்ணி பாருங்கள். இதில் முக்கியமான என்னென்ன டாபிக்ஸ், எங்கே முக்கியமான இதுலேருந்து எங்கே எங்கே கேள்வி வரும் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன்ஸ் ஒரு டைம் மட்டும் படித்து பாருங்கள் போதும். இதில் பார்த்தீங்கன்னா 1919ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் சென்னைக்கு வந்தார். காந்தியடிகள் எப்போ வந்தார் அப்படின்னு பார்த்தோன்னா 1919 தான் சென்னைக்கு வந்திருக்காரு. அப்போ தான் நம்ம வந்து ரவுலட் சட்டம் அப்படிங்கிற கடுமையான சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்திருக்காங்க. ரவுலட் சட்டம்னா என்ன அப்படின்னா எந்த ஒரு விசாரணையும் எதுவும் இன்றி சிறையில் அடைக்கக்கூடிய ஒரு சட்டம். ஓகேங்களா? கைது செய்யக்கூடிய ஒரு சட்டம், எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் அவங்களை வந்து கைது செய்யக்கூடிய ஒரு சட்டம் தான் ரவுலட். ஓகேங்களா? அப்போ பார்த்தோன்னா காந்தியடிகள் வந்து ராஜாஜியோட வீட்டில் தங்கியிருக்காரு. காந்தியடிகள் ஒரு அங்கே அமர்ந்திருக்காரு. அங்கே வந்து ராஜாஜியும் சில தலைவர்களும் இருந்திருக்காங்க. அப்போ வந்து பாரதியார் வந்து அங்கே வருவார். ஓகேங்களா? அப்போ தான் காந்தியடிகள் வந்து பாரதியை முதல் முதல்ல மீட் பண்ணுற ஒரு தருணம் தான். அங்கே வந்து ஒரு பொதுக்கூட்டத்துக்கு தலைமை தாங்க முடியுமான்னு கேட்டிருப்பாங்க. அவங்க வந்து வேறொரு வேலை இருக்குது, பொதுக்கூட்டம் தலைமை தாங்க முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ காந்தியடிகள் கேட்டிருப்பார், யார் இவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவர் தான் எங்கள் நாட்டு கவிஞர் அப்படிங்கிற மாதிரி ராஜாஜி சொல்லியிருப்பார். அப்போ வந்து இவரை பத்திரமா பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு காந்திஜி சொல்லியிருப்பார். அந்த ஒரு சின்ன நிகழ்வு தான். அந்த நிகழ்ச்சியின் மூலமாக பாரதியார் பற்றிய காந்தியடிகளோட ஒரு மதிப்பீட்டை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் காந்தியடிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பார். இதுதான் அவர் வந்தோட வாழ்வில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூட ஒரு இடம்னு சொல்லலாம். 1921 செப்டம்பர் மாதம் வந்து காந்தியடிகள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள மதுரைக்கு வந்திருப்பார். அப்போ தான் மக்கள் வந்து இந்த மாதிரி, அதாவது பெரும்பாலானோர் பார்த்தோன்னா மக்கள் இடுப்பில் ஒரு துண்டு மட்டும் அணிஞ்சு வேட்டி கட்டியிருப்பாங்க, அதை மட்டும் பார்த்துருப்பார். மேல் சட்டை எதுவுமே இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பார். அதுக்கப்புறம் தான் காந்தியடிகளோட வாழ்வில் வந்து அந்த மாதிரி ஒரு கோலம் வந்து இந்த போதிய உதைகள் இல்லாமல் இருந்திருக்காங்க. அப்படிங்கும்போது தன் வாழ்வுலையும் அந்த மாதிரி தான் இருக்கணும். தோட்டத்தில் மிகப்பெரிய அவரோட தோட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறது வந்து அந்த நிகழ்வு தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் ஒரு எளிமை திருக்கோலமாக அவர் இருந்தார். அப்புறம் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த லைன் தான். ஜி போப் எழுதிய தமிழ் கையேடு வந்து அவருக்கு ரொம்பவே மிகவும் பிடிச்சதாக இருக்குன்னு சொல்கிறாரு. ஜி போப் எழுதிய தமிழ் கையேடு தம்மை கவர்ந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். திருக்குறள் அவரை வந்து மிகவும் பெரித கவர்ந்த நூல்னு சொல்லியிருக்காங்க. திருக்குறள் வந்து அவருக்கு ரொம்பவே பிடிச்ச நூல்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா 1937ஆம் ஆண்டு சென்னையில் நடந்த ஒரு இலக்கிய மாநாடு ஒன்று நடைபெற்றது. அம்மாநாட்டுக்கு காந்தியடிகள் வந்து தலைமை வச்சிருக்காரு. உ.வே. சாமிநாதன் வந்து வரவேற்பு குழு தலைவராக இருந்திருக்காரு. சுவாமிநாதரோட உரையை கேட்ட காந்தியடிகள் பார்த்தோம்னா, இந்த பெரியவரின் அடிநிலையிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? யாரோட இது வந்து கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? யாருடைய உரையை கேட்டு காந்தியடிகள் மகிழ்ந்தார் அப்படிங்கும்போது உ.வே. சுவாமிநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய பெரியவரின் அடிநிலையிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி காந்தியடிகள் விருப்பப்பட்டிருப்பார். ஓகேங்களா? ஓகே, ஜஸ்ட் இந்த லெசன்ஸில் இந்த சின்ன டாபிக் இதை ஒரு ஒன்ஸ் படித்து பாருங்கள், அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் இல்லை. காந்தியடிகள் உடையணியில் மாற்றம் ஏற்படுத்திய ஊர் எதுன்னு பார்த்தோம்னா மதுரை. காந்தியடிகள் யார் நிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் சொல்லியிருப்பார்னா உ.வே. சுவாமிநாதர். இலக்கிய மாநாடு எங்கே நடந்திருக்கும்? சென்னை. தமிழ்நாட்டு கவிஞர் பாரதி. குற்றாலம் வந்து அருவி. தமிழ் கையேடு எழுதுனது யாருன்னா ஜியு போப். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடிய முதல் பெண்மணி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஆங்கிலேயருக்கு எதிராக போராடின ஒரு முதல் பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தோம்னா வேலு நாச்சியார். இவங்க வந்து பார்த்தோன்னா ராமநாதபுரத்தை ஆட்சி புரிந்து செல்லமுத்து சேதுபதியின் ஒரே மகள் வேலு நாச்சியார். ஜஸ்ட் முக்கியமான மட்டும் நான் சொல்கிறேன், ஒன்ஸ் படித்து வச்சுக்கோங்க, நிச்சயமாக நமக்கு கேள்விகள் இதிலிருந்து வரும். ஓகேங்களா? இவங்க தமிழ் மட்டும் அல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளும் சிறப்பாக கற்றுத் தேர்ந்தார். சிலம்பம், குதிரையேற்றம், விட்போர் போன்றவற்றை முறையாக கற்றுக்கொண்டிருப்பார். சிவகங்கை மன்னர் முத்துவடிவுநாதரும் மணந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. காளையர் கோயிலில் ஆங்கிலேயருக்கும் முத்துவடிநாதருக்கும் நடைபெற்ற போரில் முத்துவடிநாதர் கொன்றிருப்பாங்க. அப்புறம்போது திண்டுக்கல் அங்கேருந்து தப்பிச்சு திண்டுக்கல் கோட்டையில் கோபால நாயக்கர் அப்படிங்கிறோட பாதுகாப்பில் இருந்திருப்பாங்க. 8 ஆண்டுகள் இருந்திருப்பாங்க. அங்கே வந்து ஒரு பெரும்படையை ஆங்கிலேயருக்கு எதிராக திரட்டியிருப்பாங்க. ஹைதர் அலி உதவியோட தாண்டவராயன், தன்னுடைய அமைச்சர் யாருன்னு பார்த்தோன்னா தாண்டவராயன், தளபதி வந்து சின்ன மருது, பெரிய மருது, குயிலி, பெண் படைக்கு தலைமையேற்றவங்க யாருன்னு பார்த்தோன்னா குயிலி. இவங்களோட துணைமையோட ஹைதர் அலியோட ஒரு பெரும்படை வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த படை மூலமாக திரும்பி தன்னுடைய சிவகங்கை கோட்டை வந்து மீட்டெடுத்திருப்பாங்க வேலு நாச்சியார். ஃபஸ்ட்டு காவலர் கோயிலில் வந்து காளையர் கோயிலை வந்து கைப்பற்றியிருப்பாங்க. அடுத்து மருது சகோதரர்கள், தாண்டவராயன், குயிலி அவங்களோட அப்புறம் வந்து நம்ம ஹைதர் அலி அவங்களோட தலைமையில் அனுப்பப்பட்ட படையோட சேர்ந்து விஜயதசமி திருநாள் அன்று அந்த கதவுகள் திறக்கப்படும், அன்றைக்கு போய் நம்ம கோட்டையை மீட்போம் அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பாங்க. அங்கே அதாவது உடையாள் அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்து வேலுநாச்சியாரை பற்றி கேட்டு ரொம்ப அவங்க காட்டி கொடுக்க மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் அவங்க கடைசி வரைக்கும் சொல்லாததுனால உடையாள் அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்து கொன்றிருப்பாங்க. அவங்களுக்கு நடுகள் நட்டிட்டு விஜயதசமி அன்னைக்கு அவங்க நடுகள் நட்டிட்டு தான் சிவகங்கை கோட்டையை நோக்கி படையெடுப்பாங்க.
அடுத்து பார்த்தோன்னா அங்கே போய் குயிலி வந்து ஆயுத கிடங்குல விழுந்து தன்னோட உயிரை தியாகம் செய்வாங்க. அதன் மூலமாக அந்த ஆயுத கிடங்கள் ஒரு அறிகுறி உள்ள கோயில் கோட்டைக்குள்ளே போய் சென்று ஒரு அறிகுறி ஏற்படுத்தினால வேலுநாச்சியாரோட படைகள் உள்ள சென்று சிவகங்கை கோட்டையை மீண்டும் கைப்பற்றிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஜஸ்ட் ஒன்ஸ் ரீட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, ஒன்று படித்து பாருங்கள். முக்கியமாக பார்த்தோன்னா வேலுநாச்சியாரோட காலம், வாழ்ந்த காலம் பார்த்தோன்னா 1730 1796. வேலுநாச்சியார் சிவகங்கை எப்போ மீட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது 1780இல் மீட்டிருக்காங்க. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு புரிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா வேலுநாச்சியார். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் மீண்டும் சந்திப்போம். Thank you. அப்போ வீடியோஸில் மேக்ஸிமம் எல்லாமே கவர் பண்ண பார்ப்போம். நம்ம ஷார்ட்ஸ் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே ஷார்ட்ஸில் வந்து வீடியோஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிச்சயமாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? Thank you.